Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது XL, XXL, XXXL nighty collection தான்ப்பா. இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் என்னன்னா, இது எல்லாமே 170இல் உள்ளது மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி குஜிரி ஸ்டாக் முத கொண்டு உங்களுக்கு 170இல் கொண்டு வந்திருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டி. இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோட் மாடல் வித் உருவம், வித்தவுட் உருவம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பிராஞ்சோல் டிசைன்லேயே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிற காட்டன் நைட்டியும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஈச் பீசஸ்க்கு 3 பீஸ் எடுத்திங்கன்னா 15 ரூபா டிஸ்கவுண்ட், 4 பீஸ் எடுத்திங்கன்னா 20 ரூபா டிஸ்கவுண்ட். இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, நான் இப்போ தான் சிஸ்டர் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா இருக்குது, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு நைட்டியும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு ஒரு லைக் இருக்குது. ப்ளஸ் வந்து நான் ஸ்டிச்சிங் வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஸ்டிச்சிங் கொடுக்க வருவாங்க. ஸோ என்கிட்ட வந்து இது மாதிரி நைட்டிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணலான்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகம். ஸோ நான் சொன்னால் வாங்குவாங்க. சேல்ஸ் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் அதர் ஸ்டேட்டில் இருக்கேன். நைட்டிஸ் எல்லாம் ரேட்டு கூட இருக்குது. பட் நான் கம்மியான ரேட்டில் கொடுத்தா கண்டிப்பாக விற்கும் அப்படின்ற மாதிரி பிஸ்னஸ் மோட்டிவ் ஐடியாவில் இருக்கிறவங்க. ப்ளஸ் வந்து நான் ரொம்ப கிராமத்தில் இருக்க சிஸ்டர், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இங்கே கிடைக்காது. ஸோ இதெல்லாம் எடுத்து நான் சேல்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறவங்க, இப்படி சின்ன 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 ஆசையோடு இருக்கிறவங்க மினிமம் 10 பீஸ் எடுத்தாலும் கூட உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்யா. ஃப்ளாட் 100 ருபீஸ் ஆஃபரும் இருக்குது. 10 ரூபா, பத்தே பத்து நைட்டி எடுத்து கூட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே வித்தியாசமான டிசைன்ஸ் தான், வித்தியாசமான கிளாத்து, கலரு எல்லாமே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல் பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா XL, XXL, XXXL மூணுமே பார்ப்போம். ட்ரிபிள் எக்ஸலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுங்கிடி குஜிரி இருக்கலையா, குஜிரியில் 300 GSM கொடுப்போம். இது வந்து 270 GSMல குஜிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஓகேங்களா? ரொம்பவே அழகான ஒட்டகம், கேமல் டிசைன். ஓகேங்களா? ராஜஸ்தானி ஒட்டகம். ஒரு பீஸோட ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 170. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் கலெக்ஷன் மட்டும்தான். வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு, தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலெக்ஷன் வித்து சூப்பரான எக்கனாமிக் பைப்பிங், 7 இன்ச்சஸ் சிப்பு. ஓகேங்களா? டீப்பான யூனெக்கு. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 170 தான். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 4 கலர்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பார்க்குறது டார்க் ரெட்டு, நெக்ஸ்ட்டு பார்க்குறது டார்க் மெரூன், நல்ல ஒரு டார்க்கு மெரூன் மீன்ஸ் குங்கும கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு ராணி பிங்க் கலர், சூப்பரான ராணி pink with yellow colour piping. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ரொம்பவே அழகான வைலட், டார்க் வைலட்டு, கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வைலட்டு சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில் வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு பானைக்கோட வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் அழகான நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 170. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல். பவர்ஃபுல்லான நைட்டி, ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும்யா. ஓகேங்களா? டபுள் டபுள் கலர்ஸில் பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும். பானெக்கோட வருது. சைஸ் எக்ஸல். ஒரு பீஸோட ரேட்டு 170. ஆஃபர் இருக்குது, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உல்டா பல்ட்டாவோட சேர்த்து 6 கலர் அவைலபிள் இருக்குது. Grey with black, black with grey. Next பார்த்தீங்க அப்படின்னா rani pink with brown, brown with rani pink. டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. சூப்பரான கலர்ஸு, சைஸ் எக்ஸல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸலில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான நம்மளோட குஜிரி இருக்குல்ல, அதில் வந்து 270 GSM எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான காளமாடு டிசைன். ஓகேங்களாடா? வண்டிக்கால it means சூப்பராக இருக்கும். அழகான தேர் டிசைனோடு வந்திருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன், வண்டி மாடோட வரக்கூடியது, அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வியூ வந்து நம்மளோட சேனல் கம்யூனிட்டி டேப்பில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 4 கலர்ஸ். நல்ல ஒரு டார்க்கு கத்திரிப்பு கலர், தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. சேம் டிசைனில் ரெட்டு, சேம் டிசைனில் வந்து ரொம்பவே அழகான பிங்க், ராணி பிங்க் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் கலர். இது எல்லாமே வண்டி மாடு டிசைனில் 4 கலர் அவைலபிள் இருக்குது. சைஸ் எக்ஸல்ல. செஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 44லேருந்து 46 இன்ச்சஸ் இருக்கும்ப்பா. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல். இனி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் எக்ஸல். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து டபுள் கோட். ஓகேங்களா? டபுள் கோட் டிசைன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து கோட் டிசைன் பண்ணி அதில் பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. ப்ரீமியம் குவாலிட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 170. ஓகேங்களா? Soft cotton 270 GSM, original cotton. ஓகேங்களா? நல்ல டீப்பான யூனிட்டில் அழகான பைப்பிங் கொடுத்து டபுள் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். சூப்பரான கோட் மாடல். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா green blue with black, black with blue, red with navy blue, navy blue with red colour combo. Next பார்த்தீங்க அப்படின்னா pink with brown, brown with pink. It means இது ப்ரௌனுன்னு சொல்ல முடியாதனால டார்க் பிளாக்குன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஷேடு. சூப்பராக இருக்கியா கலரு. எல்லாமே டபுள் டபுள் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 170 ரூபா தான். வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான கோட் டிசைன். ஓகேங்களா? போட்டால் செம்ம யூனிக்காக தெரிவிங்க.
ஓகேங்களா? சைஸ் வந்து டபுள் எக்ஸல். செஸ்ட்டு சைஸ் 48 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட்டு வந்து 56 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஹாஃப் கோட் டிசைன். இப்போ கோட்டு ஃபுல் கோட் பார்த்தோமா, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஃப் கோட்டு ரொம்பவே அழகான பேட்டர்னில் இது மாதிரி ஹாஃபாகவே க்ளோஸ் ஆகிருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். 270 ஜிஎஸ்எம்மில் சாஃப்ட் காட்டன் தான். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 170 தான். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆஃபரும் அவைலபிள் இருக்குது. நெக்கு பார்த்தீங்கன்னா பா நெக் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். கலர் பார்த்தோம் அப்படின்னா blue with red, red with blue, black with pink, pink with black, green with orange, orange with green. ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் இருக்குடா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா black with blue, blue with black. டோட்டலாக 8 கலர் இருக்குது. அதாவது ஹாஃப் கோட்டில் 8 கலர் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். ஓகேங்களாயா? ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து பிராஞ்சுள்ள ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம் எல்லாம். அந்த மாதிரி அதாவது ப்ளீட்டட் இல்லாத கவுன் நைட்டி ரொம்பவே அழகாக இருக்கும். இது மாதிரி நீட்டான ஸ்டிச்சஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். மினி சிப்போடு வரும். Soft cotton, multiple colour stock இருக்குது. ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 170. அதாவது நம்மளோட பிராஞ்சூல் மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 170 ரூபாயில். சாஃப்ட் காட்டன் யூனிக் பேட்டர்ன். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம்னா pink with blue, blue with pink, red with green, green with red. அடுத்து பார்த்தீங்கன்னா blue with black, black with blue. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா green with green, pastel green with dark green, dark green with pastel green, unique pattern. டோட்டலாக 8 கலர் அவைலபிள் இருக்குது. இந்த நம்மளோட அழகான பிராஞ்சுல் காட்டனில் 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான நம்மளோட ஒட்டகம். ஓகேங்களாடா? ராஜஸ்தானி ஒட்டகம் design, double XL size with zip 7 inches. ஒரு பீஸோட ரேட்டு 170. 180 கொடுத்துட்டு இருந்த ஆஃபர் நைட்டி நீங்கள் 170 ரூபா வீடியோங்கிறதுனால 170 கொடுக்குறோம். அதில் ஆஃபரும் இருக்குது. மறக்காமல் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணியிருக்கேன். ப்ரீமியம் குவாலிட்டி ஒட்டகத்தில் கலர் பார்த்தீங்கன்னா ராணி pink, dark red, maroon, violet colour combo. இது எல்லாமே ஒட்டகத்தில் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களாயா? சூப்பரான ப்ரீமியம் ஒட்டகம், சூப்பர் குவாலிட்டி. செஸ்ட் சைஸ் 48, height 56 inches. Next double எக்ஸ்எல்ல with எலாஸ்டிக்கில் பார்க்க போகிறோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆனைக்குட்டி டிசைனு. ஓகேங்களாடா? நல்ல விழுதோடு இருக்கக்கூடிய ஆனைக்குட்டி ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளாரல் டிசைனோட ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 170. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான ஸ்டாக் மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ, ஜஸ்ட்டு 4 கலர்ஸ் மட்டும்தான் இதில் வரும். ஓகேங்களா? 270 ஜிஎஸ்எம் குஜிரி காட்டனை. கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான மெரூனு, ரெட்டு, டார்க் க்ரீனு. கிளாத்தோட குவாலிட்டி வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ரெட் கலர் காம்போ, ஓகேங்களா? நல்ல திக்கான மெட்டீரியலாகவே இருக்கும். போட செம சாஃப்டாக இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. XL, XXL, XXXL மூணுமே நான் வீடியோவில் காமிச்சது சேம் கலர், சேம் சைஸ், ஒவ்வொரு பீசஸ் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. Thank you so much all.